கொடுத்த வேலையை கூட செய்யறதுக்கு வக்கில்ல, நீ எல்லாம் வாய் பேசுறியா அப்படிங்கிற மாதிரி திவ்யா, சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரையுமே இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi வெளுத்து வாங்குறாருங்க. ஆமாங்க, நம்ம எல்லாருமே கண்டிப்பா திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின் இந்த மூணு பேரையுமே கண்டிச்சே ஆகணும். அதுலயும் குறிப்பா சாண்ட்ராவா இருக்கட்டும் பிரஜினா இருக்கட்டும் ரொம்பவே ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போன வாரமே VijaySethupathi இவங்களை வெளுத்து வாங்கியிருக்கணும். நண்பர் அப்படிங்கறதுனால விமர்சனம் பண்ணாம விட்டுட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா பிரஜினை பொறுத்தவரை தான் ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள பல கேவலமான வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை கண்டிப்பா VijaySethupathi கண்டிச்சே ஆகணும் அப்படிங்கறதான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருந்துச்சு. அதுக்கு ஏத்தாப்புலயே இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi இந்த மூணு பேரையும் தான் போட்டு பொழக்க போறார் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு உதாரணமா தான் இன்னைக்கு இறங்கின ரெண்டு promo லையுமே இதை பத்தின விஷயங்கள் தான் காட்டியிருக்காங்க. அப்படி என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே சாண்ட்ராவை பொறுத்தவரை மத்தவங்களை மார்க் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது இவ்வளவு நாள் பாரு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாண்ட்ரா கூட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா பாருலாம் அவங்க கால் தூசிக்கு கூட பெற மாட்டாங்க. அந்த அளவு சாண்ட்ராவை பொறுத்தவரை வன்மத்தோட முழு உருவமா Bigg Boss வீட்டுக்குள்ள வலம் வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது பிரஜின், சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருக்குமே நம்ம பண்றது எல்லாம் சரி, மத்தவங்க தான் கேவலமா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாரும் புரணி பேசுறாங்க. எவனுக்குமே நேரடியா பேசுறதுக்கெல்லாம் முதுகெலும்பு இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பிரஜின் பல போட்டியாளர்களை பத்தி பேசிட்டு இருக்காரு. ஆனா இதே பிரஜின், சாண்ட்ரா இவங்களுமே மத்த எல்லார பத்தியும் தனியா உட்காந்து புரணி தான் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரஜினை பொறுத்தவரை நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஆனா இந்த சீசனோட காமெடி மெட்டீரியலே பிரஜின் தான். அவரை பொறுத்தவரை பேப்பர் ரவுடி அப்படிங்கிறது தான் அவரோட புனை பெயராவே இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாரையும் கிழிச்சு நட்ட போறேன், கழுவி ஊத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்தாரு. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா பிரஜினை தான் எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. போன வாரமே சாண்ட்ரா பிரஜின் இந்த ஜோடியை Bigg Boss கண்டிச்சிருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட எண்ணமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம VijaySethupathi அதை செய்யாதனால விஜய் சேதுபதிக்கு எதிராக பல விமர்சனங்கள் வந்துச்சு. என்ன சார் உங்க ஃப்ரெண்டையும் ஃப்ரெண்டோட மனைவியும் கேட்கறதுக்கு உங்களுக்கு வக்கில்லையா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை எல்லாருமே விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இந்த விமர்சனத்துக்கு எல்லாமே பதிலடி கொடுக்கிற மாதிரியே இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi இந்த ரெண்டு பேரையும் வச்சு பொழக்க போறார் அப்படிங்கிற மட்டும் தெளிவா தெரியுது. அதாவது முதல் promo ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வார கடைசியில நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதே மாதிரியே Bigg Boss எந்த விஷயத்துக்கு கண்ணை திறந்துகிட்டு இருக்கணும், எந்த விஷயத்துக்கு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கறது வேற அவங்களுக்கு தெரியுது. ஆனா அவங்க எப்படி கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு பார்த்தோம்னா தெரிய மாட்டேங்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள எவ்வளவோ கண்ணாடிகள் இருக்குது. ஏதாவது ஒரு கண்ணாடியில பார்த்தா கூட அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனா அதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கவே இல்லை. அவங்களுக்கு காட்டிடுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது பிரஜின் சாண்ட்ரா பண்ண கேவலமான வேலைகளுக்கு ஒரு குறும்படம் இன்னைக்கான எபிசோட்ல போட்டு காட்ட போறாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. என்னதான் இருந்தாலும் அதை பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அதே நேரத்துல இறங்கின ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல சாண்ட்ரா, திவ்யா இந்த ரெண்டு பேர்கிட்டயுமே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதுல முதல்ல சாண்ட்ரா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்ககிட்ட சொல்ற வேலைகளை கூட உங்களால செய்ய முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு சாண்ட்ராவை பொறுத்தளவுல இல்ல சார் நான் செஞ்சேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே VijaySethupathi வந்து ஆடியன்ஸ்ட கேட்கிறாரு, என்ன மக்களே இவங்க வேலை செஞ்சாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. மக்கள் எல்லாருமே இல்ல சார், அவங்க வேலை எதுவுமே செய்யல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இந்த ஷோ உங்களை வச்சு மட்டுமே நடக்கல, இது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஆமாங்க, சாண்ட்ராவா இருக்கட்டும் பிரஜினா இருக்கட்டும், என்னமோ Bigg Boss வீட்டையே ஒழுங்குபடுத்துறதுக்காக வந்த புனிதர்கள் மாதிரி தான் அவங்க அவங்கள நினைச்சுக்கிறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள்லயே ரொம்பவே கேவலமான போட்டியாளர்கள் அப்படின்னா அது பிரஜின், சாண்ட்ரா அப்படின்னு சொல்லலாம். வைல்ட் கார்டு என்ட்ரியா பிரஜின் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம எல்லாருக்குமே அவர் மேல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஒருவேளை அவர் தனியா வந்திருந்தார் அப்படின்னா செமையா கேம் ஆடி இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல பொண்டாட்டிக்கு சொம்பு தூக்க போறேன் அப்படிங்கிறதுலயே பிரஜின் அவரோட பேரை கெடுத்துக்கிட்டாரு. அது இல்லாம பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றது வேற, ஆனா இவரை பொறுத்தவரை எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், வகுந்துருவேன், கிழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. சார், Bigg Boss வீட்டுக்குள்ள அப்பெல்லாம் யாரும் யாரையும் எதுவும் பண்ணிட முடியாது சார். நீங்க பாட்டுக்கு நானும் ரவுடி தான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஓவரா சீன் கிரியேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பிரஜின் வந்து பல இடங்கள்ல நடந்துக்கிறாரு. நேற்று ராத்திரி கூட பிரஜினை பொறுத்தவரை பெண் போட்டியாளர்கள்ட்ட ரொம்பவே கடுமையா நடந்துக்கிட்டாரு. வியானா வந்து கேமராவை பார்த்து Bigg Boss கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. என்ன Bigg Boss வைல்ட் கார்டு என்ட்ரியா போட்டியாளர்களை உள்ள அனுப்புவீங்கன்னு நாங்க காத்துக்கிட்டு இருந்தா ரவுடி எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்கீங்க, எங்களுக்கே பயமா இருக்குது. அவரை பொறுத்தளவுல குத்திருவேன், அடிச்சிருவேன், காலி பண்ணிருவேன், முடிச்சிருவேன், வேற மாதிரி பண்ணிருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுற தோணிலே பேசிட்டு இருக்காரு. இவர் கூட எல்லாம் இருக்கிறதுக்கு பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கிட்ட வியானா வந்து நேற்று கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் பிரஜின் பல இடங்கள்ல பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பிரஜின், சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருக்குமே அவங்க பண்ண தவறுகளும் புரிஞ்சு போச்சு. அதாவது எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கிய எப்படியாவது கேப்டன் ஆக்கிரணும் அப்படிங்கிறதுக்காக கேவலமா கேம் ஆடினாங்க இவங்க. அதாவது பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்க மூணு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற மீதி, அதாவது அன்பு கேங்குக்கு எதிரானவங்க எல்லாரையுமே ஒரே குரூப்பா சேர்த்துக்கிட்டு சபரி, சுபிக்ஷா, வினோத் இந்த மூணு பேரையுமே காலி பண்ணி தான் எஃப்ஜே கேப்டன் ஆக்குனாங்க. ஆனா அந்த எஃப்ஜே பொறுத்தவரை சாண்ட்ரா, பிரஜின் இந்த ரெண்டு பேரையுமே நேற்று தரமா வச்சு செய்யறாரு. அதுக்கப்புறமா சபரி கிட்ட இவங்க ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்கறாங்க. நாங்க பண்ண பெரிய தப்பே எஃப்ஜே கேப்டன் ஆக்குனதுதான் அப்படிங்கிற மாதிரி புலம்புறதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல VijaySethupathi கேட்கிற கேள்விகளுக்கு சாண்ட்ராவால பதில் சொல்லவே முடியல. திரு திருன்னு முளைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தவரை திவ்யா எப்படினாலும் தப்பிச்சுட்டாங்க. நேற்று ராத்திரி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி விக்டிம் கார்டெல்லாம் ப்ளே பண்ணாங்க. அதனால அவங்க கிட்ட என்ன கேட்கறது அப்படிங்கிறது தெரியல. சரி, என்னதான் இருந்தாலும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வானதுக்கு அப்புறமா உங்களுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்ன பிறகுமே பிரஜின்ட்ட கேக்கெல்லாம் வாங்கிட்டு வர சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. திவ்யாவை பொறுத்தவரை சார் கேக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. அந்த இடத்துல VijaySethupathi வந்து, ஏமா நீ எல்லாம் பேசவே செய்யாதமா, கொடுக்கிற வேலையை செய்யறதுக்கு வக்கு இல்ல, நீ எல்லாம் பேச வரியா, நீ எல்லாம் என்கிட்ட பேசவே செய்யாதா அப்படிங்கிற மாதிரி திவ்யாவுக்கு தரமான செருப்படி கொடுக்குறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின் இந்த மூணு பேருக்குமே தரமான செருப்படிகள் இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல எந்தெந்த பிரச்சனைகளை பத்தி VijaySethupathi கேள்வி எழுப்ப போறார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை சாண்ட்ரா, பிரஜின் இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.